ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இண்டோர் பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிளான்ட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த ஃப்ளவர். வந்து திரும்ப திரும்ப தான் வந்து பார்த்துட்டே இருக்கேன். ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லாமே எஸ்டி கொரியர் வழியாக தான் அனுப்பி விட்றது. Courier charge, minimum courier charge வந்து 70 ரூபா. அதே மாதிரி வந்து நான் கொரியர் அனுப்பி விட்டதுக்கப்புறம் வந்து அதோட ரெசிப்ட் வந்து உங்களுக்கு நான் அனுப்பி தருவேன். அது கிடச்சி 2 நாளைக்குள்ளாடி பிளான்ட்ஸ் வந்து உங்கள் கையில் கிடைக்கலைன்னா கண்டிப்பாக வந்து என்னை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பிளான்ட்ஸ் அனுப்பிவிட்டு 1 வீக்கு தாண்டி இல்லைன்னா 7 டேஸ் தாண்டி வந்து கேட்டிங்கன்னா பிளான்ட்ஸ் டேமேஜ் ஆச்சுன்னா நான் வந்து பொறுப்பு கிடையாது. நான் இப்போ கொரியர் பண்ணி விட்டு 2 நாள் தாண்டி பாருங்கள், கிடைக்கலைன்னா வந்து என்ன இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் இங்கே இருக்கிற எஸ்டி கொரியர் சென்டரில் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி கேட்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து 1 வீக்கு தாண்டி இல்லைன்னா 7-8 நாள் வந்து தாண்டி கேட்டிங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. லைவ் பிளான்ட் வேறு, அது வாங்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்களோடது. அனுப்பிவிட வேண்டிய பொறுப்பு என்னோடதாக இருந்துச்சுன்னா அது வாங்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்களோடது. அப்போ நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேல் வீடியோவில் வந்து பார்க்குறது இந்த பெப்பரோமியா பிளான்ட் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். லீஃப் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. பெப்பரோமியா பிளான்ட்டுன்னு சொல்கிறது நம்ம அந்த நல்ல மிளகு கொடி இருக்கு இல்லையா, அதோட லீஃப் மாதிரி வரும். அந்த பேட்டர்ன் மாதிரி வர்றதுனால தான் இதை வந்து பெப்பரோமியா பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லீஃப் வந்து பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்கும். நல்ல சில்வர் கலரில் நல்ல ஷைனிங்காக இருக்கும். இது வந்து நல்ல புஷி பிளான்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பிளான்ட்டில் எவ்வளோ லீஃப் இருக்குது. நம்ம அந்த நல்ல மிளகு கொடி படர்ந்துருக்கிறது மாதிரியே சூப்பராக இருக்குது. இந்த சைஸில் தான் பிளான்ட்ஸ் எல்லாமே வருது. எல்லாமே நல்ல புஷ்ஷியாக தான் இருக்குது. இந்த சைஸில் சூப்பரான பேட்டர்னில் நல்ல ஹார்டின் ஷேப்பில் சூப்பராக வந்திருக்கு இல்லையா. எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னு பாருங்கள் லீஃப் வந்து. அப்போ இந்த பெப்பரோமியா பிளான்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் கேட்லாகில் செக் பண்ணுங்கள். அதில் வந்து ரேட்டும் பிளான்ட்டோட சைஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சேல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.